வணக்கம். வலியிலிருந்து வலிமை பிறக்குமா? கேட்கவே கொஞ்சம் முரண்பாடா இருக்குல்ல? ஆனா உண்மை என்னன்னா இது சாத்தியம்தான். வாங்க, இந்த ஒரு ஆழமான கருத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். வலிகள் எப்படி நம்மள இன்னும் வலிமையானவங்களா மாத்துதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வரிய ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்களை தவறாக நடத்தியவர்களே உங்கள் வலிமைக்கு காரணமானவர்கள். என்னடா இது, கேட்கவே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்குல்ல? ஆனா இந்த ஒரு வரிக்குள்ள ஒரு பெரிய சக்தி வாய்ந்த உண்மை ஒளிஞ்சிருக்கு. உங்க மனசுல இப்போ ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும். என்னது இது, எப்படிங்க முடியும்? ஒரு மோசமான அனுபவம் எப்படி ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்க முடியும்? வாங்க, இந்த கேள்விக்கான பதில நம்ம சேர்ந்து தேடலாம். முதல்ல வலியோட இந்த முரண்பட்ட தன்மைய பத்தி பார்க்கலாம். வலிக்கும் வலிமைக்கும் என்ன ஒரு ஆச்சரியமான தொடர்பு இருக்குன்னு ஆராய்வோம். முதல்ல ஒரு விஷயத்த நாம தெளிவுபடுத்திக்கணும். வலி நல்லதுன்னு நாம இங்க சொல்ல வரல, கண்டிப்பா இல்ல. வலிங்கிறது வெளியிருந்து வர ஒரு அடி. ஆனா அந்த அடிக்கு நாம எப்படி எதிர்வினையாற்றோம், அதுலதான் நம்மளோட வலிமையே இருக்கு. அந்த எதிர்வினையை தேர்ந்தெடுக்கிற சக்தி நம்ம கையில தான் இருக்கு. சரி, அடுத்ததா வலிக்கும் வலிமைக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு வார்த்தைக்கும் அர்த்தம் சரியா புரிஞ்சாதான் அந்த மாற்றம் எப்படி நடக்குதுன்னு நமக்கு புரியும். இப்ப இந்த ஒப்பீட்டை பாருங்களேன். வலி அது வெளியே இருந்து நம்ம மேல திணிக்கப்படுது. ஆனா வலிமை அது நமக்குள்ள இருந்து நாமளா வளர்த்துக்கிறது. வலி ஒரு காயமா உங்களை பலவீனப்படுத்தலாம். ஆனா வலிமை அதே காயத்தோட தழும்பா மாறி உங்களுக்கு ஒரு புது சக்திய கொடுக்கும், உங்களை விடுவிக்கும். சொல்லப்போனா ஒருத்தர் நம்மள காயப்படுத்துறத சும்மா ஏத்துக்கிறதுல இருந்து அதையே நம்ம வளர்ச்சிக்கு பயன்படுத்துற ஒரு பயணம்தான் இது.
ஓகே, இப்ப நாம ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். வலி எப்படி சக்தியா மாறுது, அதுக்கு என்னென்ன படிகள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த மாற்றம் ஒரு நாலு படிகள்ல நடக்குது. ஒன்னு, சகிப்புத்தன்மை. அதாவது அந்த முதல் அடிய, அந்த வலிய முதல்ல தாங்கிக்கிறது. ரெண்டாவது பிரதிபலிப்பு. நமக்குள்ளே திரும்பி பார்த்து ஏன் இப்படியாச்சு, என்ன நடந்ததுன்னு புரிஞ்சுக்கிறது. மூணாவது மறுசீரமைப்பு. இது ரொம்ப முக்கியம். ஐயோ நான் பாதிக்கப்பட்டவன் அப்படிங்கிற கதையை மாத்தி இந்த அனுபவத்துல இருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன்னு நம்ம கதையை நாமளே மாத்தி எழுதுறது. கடைசியா ஒருங்கிணைத்தல். நாம கத்துக்கிட்ட அந்த பாடத்தை நம்ம அடையாளத்தோட ஒரு பகுதியா மாத்திக்கிறது. இது டச் டு டச் ஒரு சிற்பி ஒரு கரடுமுரடான கல்லை எடுத்து ஒரு அழகான சிலையா செதுக்கிற மாதிரி தான்.
சரி, இப்படி செதுக்கி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த இறுதிச் சிற்பம், அதாவது நம்மளோட புது வலிமை, அது பார்க்க எப்படி இருக்கும்? அதோட குணங்கள்லாம் என்ன?
அந்த வலி உங்களுக்குள்ள இந்த அற்புதமான குணங்களை செதுக்கும். முதல்ல மீள்தன்மை அதிகமாகும். அதாவது உங்களை இனிமே எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் அசைக்க முடியாது. அடுத்து ஆழமான பச்சாதாபம். மத்தவங்களோட வலிய உங்களால முன்ன விட நல்லா புரிஞ்சுக்க முடியும். இதோட கூர்மையான ஞானம், உங்களை பத்திய ஒரு நல்ல விழிப்புணர்வு, அப்புறம் உங்க வாழ்க்கைக்கு ஒரு தெளிவான நோக்கம் கிடைக்கும். நான் யாரு, நான் எதுக்கு இங்க இருக்கேங்கிறதுல ஒரு செம கிளாரிட்டி வரும்.
இப்போ நம்ம ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும். இத தப்பா புரிஞ்சுக்கவே கூடாது.
நல்லா கேட்டுக்கோங்க. நீங்க வளர்ந்துட்டீங்க, நீங்க வலிமை ஆயிட்டீங்கன்னு சொல்றது உங்களுக்கு கஷ்டம் கொடுத்தவங்களோட தப்ப சரின்னு சொல்றதுக்கு சமம் கிடையாது. அவங்க செஞ்சது தப்பு, தப்பு தான். இங்க நம்மளோட ஃபோக்கஸ் எல்லாம் அவங்க செஞ்ச தப்பு மேல இல்ல, அதிலிருந்து நாம எப்படி வலிமையா எழுந்தோங்கிறது மேலதான்.
கடைசியா இந்த முழு விஷயத்தோட முக்கியமான சாராம்சத்துக்கு வரோம். நீங்க தான் உங்க சிற்பி. அந்த சக்தி உங்ககிட்ட தான் இருக்கு.
இதை யோசிச்சு பாருங்க. மத்தவங்க உங்க வாழ்க்கையில அனுபவங்கிற ஒரு கல்ல தூக்கி போடலாம். ஆனா அந்த கல்ல செதுக்குற ஒளி உங்க கையில தான் இருக்கு. அத ஒரு சாதாரண கல்லாவே விட்டுடலாமா, இல்ல ஒரு அழகான சிலையா செதுக்கலாமாங்கிறத முடிவு பண்ண போறது நீங்க தான்.
இத எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வலி உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, ஆனா வலிமைய நீங்க உருவாக்கினீங்க. அது உங்களோடது, உங்க வெற்றி. சரி, இந்த விவாதத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்ச வலிகள் உங்களை என்னவா செதுக்கியிருக்கு?